ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம siragadikka aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா மீனா ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, மீனா வந்து இந்த சிந்தாமணிக்கும் நம்ம விஜயாவுக்கும் ஒரு சரியான பாடத்தை புகட்டியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஆட்டம் நாளுக்கு நாள் ரொம்பவே அதிகமாகிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு விஜயா பார்த்தீங்கன்னா தன்னால தான் மீனாவுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்திருக்குது அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாமல் மேலும் மேலும் அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மீனா ரொம்பவே பாவம் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. ஸோ மீனா எப்படி இந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து வெளியில் வரப்போகிறாங்க அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் நம்ம முத்து வந்து மீனாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ஸோ எல்லாருமே அவங்கள சுற்றி உட்காந்துருக்காங்க. உட்காந்து கேள்விகள் கேட்குறாங்க. அச்சோ என்னாச்சு, எப்படி இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளாக கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலை ரொம்பவே வருத்தப்படுறாரு. என்னம்மா ஆச்சு உனக்கு, சொல்லுமா, எதுவும் பிரச்சனையாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்பவே அக்கறையாக கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. ஸோ நம்ம முத்து வந்து நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி தான் நடந்தது, வழியில் வந்துட்டு ஒரு நாலு பேர் சே மூணு மூணு பேர் சேர்ந்து மீனா கிட்ட இருந்து பணத்தை அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ற விஷயத்த இவர் சொல்கிறாரு. ஸோ அதற்கு தான் இவ வந்து இப்படி அழுதுட்டுருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம விஜயா வந்துட்டு அதுக்கு தான் பேராசைப்படக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகளை விடுறாங்க. ஸோ மீனாவும் வந்துட்டு குறைஞ்சவங்க கிடையாது இல்லையா, வாய் பேசுறதுல அவங்களுக்கு பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ரொம்ப பேசுகிறாங்க. பட் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா பேச தெரியும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ மீனாவும் வெளுத்து வாங்கி விடுறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பேசக்கூடாது, நான் வந்துட்டு பேராசைப்பட்டு தான் பணம் சம்பாதிக்கிறேன்னு நீங்கள் பார்த்தீங்களா? நான் நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, என்னை நம்பி ஒரு ஆர்டர் வந்திருக்குது, ஸோ அந்த ஆர்டரை நான் நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். அதுக்காக மட்டும்தான் நான் என்ன பண்ணுறேன், எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேனே தவிர மற்றபடி எனக்கு வந்து பேராசையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்து அடுத்தவங்களோட நகையை எடுத்து அதை போலி நகையாக மாற்றி வச்சு அந்த வேலையெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது. ஸோ அதெல்லாம் நீங்கள் தான் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ நம்ம மனோஜுக்கு வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அப்படி தான் மீனா பேசுகிறாங்க. உடனே நம்ம ரோகிணி சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க ரோகிணி, இங்கே பாருங்க மீனா, எதுக்காக திடீர்னு ஏன் என்னுடைய ஹஸ்பண்ட் பக்கம் வர்றீங்க, அவரை பற்றி நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இங்கே பாருங்கங்க, உங்களுடைய ஹஸ்பண்ட் அவருடைய அம்மா ரெண்டு பேருமே என்னை பற்றி பேசுகிறதுக்கு தகுதியே கிடையாது, ரெண்டு பேரும் என்னை பற்றி பேசவே கூடாது அப்படின்றத நீங்கள் தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் எப்பவும் மற்றவங்களோட பணத்துக்கு ஆசைப்பட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இதற்கு மேலே ஒரு மூக்கறுபடணும் அப்படின்னா அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஸோ இருந்தாலும் நம்ம விஜயா அடங்குறதே கிடையாது. சரி சரி ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போய் சமைக்கிற வேலையை பாரு, அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இப்படி நடந்துக்கிறீங்களே, மனிதாபிமானமே இல்லாத மிருகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் சரி எல்லாருமே சத்தம் போடுறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் சாப்பாடு கடையில் கூட வாங்கிக்கலாமா, ஏம்மா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சண்டைக்கு வராங்க. ஸோ ரவி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏம்மா கடையில் வாங்கிக்கலாம்லம்மா, ஏம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. முத்து சத்தம் போட ஆரம்பிச்சிடறாரு. ஏன் இவ்வளோ அடிப்பட்டதுலேயும் என் பொண்டாட்டி உங்க எல்லாருக்கும் சமைச்சு போடணுமோ, கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் அசை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சத்தம் போடுறாரு. ஸோ இப்போ அவர் பேசுகிறதும் கரெக்டாக தான் கரெக்டு தான், அதில் வந்து ரொம்பவே நியாயம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இப்போ முத்து வந்து ரொம்பவே வருத்தப்படுறாரு. தன்னுடைய ஒய்ஃப்க்கு இந்த நிலமையில கூட இவங்க எல்லாரும் இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு. ஸோ அவருடைய வருத்தத்தில் ரொம்பவே நியாயம் இருக்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போது அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, என் எங்களால் சமைக்கவே கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து ஏன் நீ ஏன் சம வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போட்டுறாரு விஜயாவை. ஸோ இதற்கப்புறம் மனோஜ் வந்து
போயிடுறாரு. அப்போ ரோஹிணி வந்துட்டு ஷோரூமுக்கு போகிறாங்க. ஷோரூமுக்கு
போகும்போது நம்ம மனோஜ் வந்து கூட அங்கே தான் இருக்கிறாரு. அப்போ ரோஹிணியை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, நீ எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை மனோஜ், உனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, நான் உனக்காக கஞ்சி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீ இதை சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, வீட்டில் உங்ககிட்ட பேசுனதுக்கே அம்மா என்கிட்ட அவ்வளோ கோவப்பட்டாங்க, அதெல்லாம் என்னால் உங்ககிட்ட பேச முடியாது, நீ எனக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் தயவு செய்து எடுத்துகிட்டு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்ன மனோஜ் இப்படியே பண்ணுற, அப்போ நீ எப்போவுமே என்கிட்ட இப்படி தான் இருப்பியா, கடைசி வரைக்கும் இப்படி தான் என்கிட்ட நடந்துக்க போறியா, அப்போ நான் உனக்கு வேண்டாமா மனோஜ், எப்போவுமே நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, நீ எனக்கு தேவையே இல்லை, எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லவும் இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து ரோஹிணி முக்கியம் அப்படின்றது அவருக்கே ரொம்ப நல்லா தெரியும். இருந்தாலும் இப்போதைக்கு அவங்க அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு ரொம்பவே அமைதியாக தான் இருக்கிறாரு. ஸோ ரோஹிணி ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ மீனாவை பார்க்குறதுக்கு அவங்க அம்மாவும் சீதாவும் வந்திருக்காங்க. ஸோ அவங்களையும் விஜயா வந்துட்டு ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. வந்தவங்கள வாங்கனே கூப்பிடலை. அது மட்டும் இல்லாமல் முத்து வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்னது சாப்பிட்டுட்டு போங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் யாருக்கும் ஆக்கியெல்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லை அத்தை இருங்க, நான் உங்களுக்கு கடையில் வாங்கிட்டு வந்து தரேன், நீங்கள் இப்போ தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஐயோ இல்லை மாப்பிள்ள, அதெல்லாம் இல்லை, இருக்கட்டும், நான் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன், நாங்கள் போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ நம்ம முத்து வந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. ஏன்னா தன்னுடைய மாமியாருக்கு இந்த வீட்டில் எந்த விதமான மரியாதையும் இல்லை, தன்னுடைய ஒய்ஃபுக்கும் எந்த விதமான மரியாதையும் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சி அவர் கொஞ்சம் வருத்தப்படுறாரு. ஸோ அவருடைய வருத்தத்துலேயும் ரொம்பவே நியாயம் இருக்குது. ஸோ இப்போ இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
நம்ம விஜயா வந்துட்டு இவங்களை அவமானப்படுத்தி பேசுனதுக்கு நம்ம மீனா சரியான பதிலடி ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் அடங்காமல் விஜயா திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் ஒரு சரியான ஆப்பு வச்சாதான் இவங்க திருந்துவாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ இதற்கப்புறம் முத்து வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எப்படியாவது அந்த பணத்தை வந்து மீனாவுக்கு திரும்ப மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிட்டாரு. ஸோ பணத்தை யார் எடுத்தாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட போகிறாரு. ஸோ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருடா, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துரு, நீயா எதுவும் தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இல்லைப்பா இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ போலீஸ் கம்ப்ளைண்டா, அப்போ உங்களுக்கு அந்த பணம் கிடைச்ச மாதிரி தான் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. என்னுடைய பணம் முப்பது லட்சமே இன்னும் கிடைக்கல, இப்போ இந்த ரெண்டரை லட்சத்தை எப்படி கண்டுபிடிச்சி தருவாங்க போலீஸ், அதெல்லாம் கண்டுபிடிச்சி தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இன்னும் மீனா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க அம்மா வந்திருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயும் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மண்டபத்துடைய அட்ரஸை எனக்கு கொடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கேட்குறாரு. மீனாவும் அட்ரஸை கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே இவர் வந்து வாங்கி பார்த்துட்டு, சரி ஓகே இந்த மண்டபம் தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ சீதா என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை சீதா அதை நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் வந்து கிளம்பிடுறாரு. ஸோ இப்போ டேரெக்டாக அந்த மண்டபத்துக்கு தான் போகிறாரு. மண்டபத்துக்கு போய் அந்த மேனேஜரை பார்க்குறாரு. பார்த்து இங்கே பாருங்கள், நேற்று வந்து என்னுடைய ஒய்ஃபு இங்கே ஆர்டருக்காக வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க வர்ற வழியில் அவங்களுடைய பணம் வந்து திருடு போயிடுச்சு, அதனால தான் அவங்களால கரெக்டான டைமுக்கு பணத்தை கட்ட முடியல அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள், நீங்கள் ஆயிரம் சொல்லலாம், பட் எங்களுடைய ரூல்ஸ் படி அவங்க சொன்ன டைம் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த ஆர்டரை வந்து வேறு ஆளுக்கு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆள் யார் அப்படின்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது, அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஐயோ இல்லை, நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், நீங்கள் யாருன்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கடைசியாக அவர் வந்து ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறாரு, அந்த சிந்தாமணி இருப்பாங்களே அந்த அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இப்போ முத்து வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்போ மீனா கிட்டேருந்து பணத்தை அடித்தது யார் அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருச்சு. ஏன்னா யார் அப்படின்னா அது கண்டிப்பாக சிந்தாமணி தான் அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ அதற்கான ஆதாரத்தை கண்டிப்பாக திரட்டியே ஆகணும். ஏன்னா ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் அந்த பணம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே முத்துவுக்கு தெரியும். ஸோ இப்போ அவர் டேரெக்டாக போய் சண்டையும் போட போகிறதில்ல, பெருசாக பிரச்சனையாக்கி எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. இப்போதைக்கு ஆதாரத்தை திரட்டணும் அப்படின்ற முயற்சியில் தான் அவர் இறங்க போகிறாரு. ஸோ முத்துவுக்கு தேவையான ஆதாரம் கிடைச்சி மீனாவுடைய பணமும் திரும்ப அவங்களுக்கு கிடைச்சி அந்த ஆர்டரும் அவங்க கையை விட்டு போகாமல் அவங்களுக்கே வந்தது அப்படின்னா எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். ஸோ இப்போ மீனாவுக்கும் வந்து மிகப்பெரிய அடி தான் இது. இதுலேருந்து அவங்க எழுந்து வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இதுக்கான அந்த நஷ்ட ஈடு திரும்ப அவங்களுக்கு சிந்தாமணி மூலமாகவே கிடச்சிருச்சு அப்படின்னா அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த சீரியலில் மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த பேரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.